Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, ஏமாற்றங்களை கண்ட உன் வாழ்க்கையும் உன் மனமும் உடைந்திருக்கிறது என்று துண்டாக உள்ளது. தோல்விகளை தழுவும் பொழுது ஏமாற்றம் என்று நினைக்காமல் மாற்றம் என்று நினையுங்கள். பாதிப்பு அதிகமாக இருக்காது, பாதிப்பே இருக்காது உங்களுக்கு, உங்க மனதிற்கும். இதுவும் கடந்து போகும் என்று சொல்லுங்கள். உயிராய் நேசித்த உறவு ஏமாற்றும் பொழுது வலிக்கும் தான் செய்யும். கண்ணில் என் கண்ணீர் வருகிறது என்று தெரியாமல் சில நேரங்களில் கண்ணீர் வரத்தான் செய்யும். அதையும் நாம் கடந்து போகத்தான் வேண்டும். இதுவும் ஒரு நல்ல மாற்றம் என்று மனதை ஆறுதல் படுத்தி தெம்பாக இருக்கும்படி செய்ய வேண்டும். ஏமாந்தவர்கள் யாரையும் ஏமாற்ற மாட்டார்கள். ஏமாந்தே போகாமல் இருப்பவர்கள்தான் எல்லோரையும் ஏமாற்றுவார்கள். ஏனென்றால் அந்த வழி அவர்களுக்கு தெரியாது. அப்படி இருப்பவர்களிடம் நாம் தான் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நீ ஏமாந்து போகும் பொழுது உன் கண்ணீரை துடைக்கவும் உன்னை தாங்கி பிடிக்கவும் ஒரு கை வரும். உனக்கே தெரியும், நீயே அதை உணர்ந்திருப்பாய். ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு ஆறுதலாகவும் உனக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லியும் உன்னை தெம்பூட்டவும் ஒரு உறவு வரும். உனக்கு ஒரு குரல் கேட்கும். அது யார் என்று இப்பொழுது புரிகிறதா? உன் சாயப்பா தான். உன்னை தூக்கிவிட நான் வருவேன். உன்னை எப்பொழுதும் நான் சோர்ந்து போக விடமாட்டேன். உன்னை கைப்பிடித்து தூக்கி நிமிர்த்துவேன். ஏமாற்றவர்களுக்கு முன்னால் உன்னை தலை நிமிர்ந்து நிற்கும்படி நான் செய்வேன். ஆனால் நீயே மாறும் பொழுது யார் மேல் கோபமாக வருகிறதோ இல்லையோ, என் மேல் உனக்கு கோபம் வரும். ஏன் இந்த சாய் நம்மளை இப்படி ஏமாற்றுகிறார் என்று கோபம் வரும். நீங்கள் யாராக இருந்தாலும், பல்வேறு குணாதிசயங்களை கொண்டவர்களாக இருந்தாலும், என்னை விரும்பினாலும் வெறுத்தாலும் கோபித்தாலும் திட்டினாலும், என் அன்பில் பிடியில் அடைக்கலமாக பெற்ற பிள்ளைகள் நான் ஒரு பொழுதும் விட்டு விலக மாட்டேன். இன்னும் அதிகமாகவே நேசிப்பேன். உனக்கு சுவாசம் என்று நீ உணர்வாய். நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு வழித்துணையாக நான் இருப்பேன். நீ அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் நான் வருவேன். என்னை விட்டால் உனக்கு யார் உண்டு? எப்போதும் கவலையின்றி உறங்கு. உன் தலைமாட்டில் நான் அமர்ந்திருக்கின்றேன். உனக்கு பாதுகாக்க நீ நிம்மதியாக நித்திரைகள். ஏமாற்றியவர்களை பற்றிய நினைக்காதே. இது உன் வாழ்க்கையில் மாற்றம்தான். நல்லது வரும் என்று மாற்றம்தான் விட்டது. விலகி நல்லது வரப்போகிறது. கெட்டவர்களையும் ஏமாற்றுபவர்களையும் கடைசி வரை உன் கூடவே வைத்துக்கொண்டு என்ன செய்ய போகிறாய்? அதுதான் உன்னிடமிருந்து விலக்கி வைத்திருக்கின்றேன். நீ எதையும் நினைக்காமல் உன் வழியில் நேராக துணையாக நான் இருக்கின்றேன். பயப்படாதே, தைரியமாக இரு. உன் கூடவே நான் இருக்கின்றேன். omsairam. நன்றி, வணக்கம்.